குப்பத்துலேருந்து வரங்க.
ஆந்திரா குப்பம்.
குப்பத்துலேருந்து வரங்க.
ஏ அப்பா, ஸ்டேட் விட்டு ஸ்டேட் நம்ம குட்டிகள் ஃபேமஸ் ஆயிட்டா என்ன?
ஆமாம், ஃபேமஸ்னா ஃபேமஸ், அந்த ஃபேமஸ்னா நம்ம ஸ்டேட்லேயே கிடையாதுண்ணா அந்த சைது கிடையவே கிடையாது.
ஆஹா, சரி. ஆந்திராலே கிடையாதா? ஆந்திரால என்னென்ன ஆடுகள்லாம் இருக்கும்?
ஆந்திராவில் நெல்லூர் ஜுடிப்பு இருக்குது, அது ஒன்று தான் ஃபேமஸ், வேற எதுவுமே கிடையாது.
அதுதான் ஃபேமஸ், எங்களுக்கும் தெரியும். அது ஒண்ணுதான் ஃபேமஸ். அது நல்ல வளர்ச்சி அடையுமே.
இதுதான் அதுவும் வளர்ச்சி அடையுது. ஆனால் இந்த இதுக்கு அது இல்லை, இந்த குட்டிக்கு ஈடு அது இல்லை.
இந்த குட்டிகளுக்கு அது கிடையாது.
ஆமாம்,
இது எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு வாங்கணும்னு பிளான் பண்ணி வந்தீங்க? எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஒரு 20 குட்டி வாங்கலாம்னு நினச்சிங்க, ஒரு 24 வாங்கியிருக்கேன்.
20. எல்லாம் இந்த தரத்துல வளர்ப்பு குட்டிகளா வாங்கணும்னு நினைச்சீங்க.
வளர்ப்பு குட்டி. ஆமாம், 24 வாங்கியிருக்கேன்.
இப்போ எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? 24.
24 வாங்கியிருக்கேன்.
நீங்களா வந்து வாங்கிட்டீங்களா, வேற யாரும் வாங்கி கொடுத்தாங்களா?
நம்மளும் அண்ணா வாங்கி கொடுத்தாரு.
யாரு?
ஆமாம், பாரதி வாங்கி கொடுத்தாரு.
பாரதியா? எப்பா உன் புகழ் ஆந்திரா வரைக்கும் பரவிட்டப்பா.
100% பெருசாக பரவணா கண்டிப்பா.
ரைட்டு ரைட்டு.
ஆமாம்,
சரி, எப்படி வந்தீங்க? என்ன வண்டி பிடிச்சி வந்தீங்க?
நம்ம பஸ்ஸில் வந்துச்சுண்ணா.
சரி, இங்க இருந்து கொண்டு போறது அரேஞ்ச் பண்ணியிருக்கு.
இப்போ அண்ணா தான் அனுப்பிச்சி விட்றாரு, வண்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
Right right. அங்க இருந்து இங்க எவ்வளவு கிலோமீட்டர்ண்ணே?
அதில் ஆனால் 480 கிலோமீட்டர் வருதுண்ணா.
480 கிலோமீட்டர். ஆக மொத்தம் 1000 கிலோமீட்டர் ஆயிடுச்சு up and down.
1000 kilometre up and down, up and down.
Super. ஓரளவு திருப்திகரமா அமைஞ்சதா?
பரவாயில்லண்ணா.
எஸ்டிமேட் மொத்தம் எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு?
எஸ்டிமேட்டுனாக்கு நம்மளுக்கெல்லாம் ஒரு 1.30 ஆயிடுச்சுண்ணா.
1.30.
1.30 ஆயிடுச்சு.
சூப்பர், திருப்திகரமா அமைஞ்சது.
திருப்பதிகரமாக சந்தோஷமா இருக்கு.
ரைட் ரைட், ரொம்ப நன்றி. ஆந்திரால இருந்து வந்து வாங்கினதுக்கு நன்றி நன்றி.
ஆமாண்ணா.
இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலே டாப் குவாலிட்டி ஒண்ணு. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணே நம்ம மதுரைண்ணே.
மதுரை.
ஆமாண்ணே.
மதுரைனாலே ஒரு கலைநயம் பிடிச்சவங்க தானே. எதை வளர்த்தாலும் சரி, எதை செஞ்சாலும் சரி.
ஆமாண்ணே. கண்டிப்பா.
ரைட்டு. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இதே மாதிரி?
இல்லைண்ணே, இப்பதான் அம்மா வாங்கியிருக்கோம்ண்ணே.
இது ஒண்ணு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம், நம்ம வாங்கியிருக்கோம்.
இது என்ன தேவைக்காக? இது வளர்ப்புக்குன்னா ரொம்ப பெருசா இருக்க.
ஏன்னா வீட்டு வளர்ப்புக்கு தானே. ஆமாண்ணே.
இதுக்கப்புறம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி?
வளர்த்து சண்டை காமிச்சிருக்கா மட்டும்.
முட்டுக்கு தான். முட்டுல அப்படி கடுமையான ஒரு இன்ட்ரெஸ்ட்ல இருக்கீங்க என்ன மதுரையில?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஏன்னா 25 ரூபா சொன்னாங்க, 23 ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு. ஆமா.
சரி, இவ்வளவு குட்டிகள் இந்த ஆடை தேர்ந்தெடுத்திருக்கீங்கல்ல, இதுல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
ஏன்னா கலருக்கு உயரம் தெரிஞ்சா, கலருக்கு உயரம் தெரிஞ்சா அதுக்கு தான் அந்த பிறப்பிற்கு போய் தான் கடை எடுத்திருக்கோம்.
உயரம், தரம், அம்சங்கள் இருக்கா? அப்படியா?
ஆமா.
அதுல என்ன இருக்கு?
கடை மூஞ்சி லட்சணம் எல்லாம் இருக்குல்ல, உயரம் தரம், கால் கணம்.
மூஞ்சி லட்சணம், கண்கருப்போட இருக்கு என்ன? கால் நல்ல பருங்காலு.
ஆமா, கால் கை காணா.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு குட்டி?
ஆமா.
பல்லு எத்தனைன்னு சொன்னீங்க?
ஏன்னா கடப்பில் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் சண்டை பார்க்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஆமா.
ரைட். எவ்வளவு குட்டிகள் கிடக்கு உங்ககிட்ட இதே மாதிரி?
இது நிறைய கிடக்கு, நம்மகிட்ட 5-6 கடை கிடக்குண்ணே.
மதுரை.
ஆமாம், உங்கள்கிட்ட பேசியிருக்கோம் நாங்கள், ஃபோனில் பேசியிருக்கோம்.
மதுரையில ஏகப்பட்ட ஆட்டு சந்தைகள் இருக்கு. அப்படியா? நிறைய சந்தைகள் இருக்கு. அங்கெல்லாம் தாண்டி இங்க வந்திருக்கீங்களா? என்ன காரணம்?
இந்த வளர்ந்த ஜாதியில் வாங்கலாம் அப்படின்னு.
இந்த மாதிரி உயரமான கிடா வேணும்னு வந்திருக்கீங்க.
எங்கள்கிட்ட ஆடு இருக்கு, இது மாதிரி ஈக்குவலாக இல்லை பொட்டையாட்டுக்கு.
சரி சரி.
ஸோ அதனால் வாங்கிட்டு போனோம்.
இது நல்ல கன்னியாடா, கன்னி கிடாவா பார்த்து பிடிச்சிருக்கீங்களே.
ஆ ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் அங்கே வந்தது.
இந்த மாதிரி தான் பிடிக்க வந்தீங்களா? இதெல்லாம் பக்கத்துல இல்லைங்க. இதெல்லாம் பல்லுலாம் செக் பண்ணீங்களா?
ஆ 4 பல்லுண்ணா.
4 பல்லு கிடா, கன்னி கிடா, நல்ல உயரம். சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
24 சொன்னாங்க,
சரி, 24,000 சொன்னதை 21, 3000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
21ன்னு வாங்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். 20 கேட்டோம், அவங்க கொடுக்க முடியாதுட்டாங்க.
சரி. ம்
21 இல்லை, விருப்பப்பட்டு பிடிச்சிருச்சு.
சரி, குட்டி பிடிச்சதுனால விலைய பார்க்கல.
ஸோ பிடிச்சிருந்ததான். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, வீடுகளில் எவ்வளோ ஆடு வளர்க்குறீங்க?
எங்கள் வீட்லையாண்ணா மொத்தம் ஒரு 53 ஆடு இருக்கு.
53 ஆடு.
இருக்கு.
எத்தனை பேர் பராமரிக்கிறீங்க?
நாங்கள் 3 பேர், எங்கள் ஹஸ்பண்ட் இருக்காங்க.
பரவாயில்ல, வீட்டில் உள்ள ஆளுகளே பரவாயிருக்கீங்க.
நாங்கள் வீட்டோடய வச்சு பார்த்துக்குறோம். மேய்க்க அவுத்து விடுவோம், மேய்ச்சி வந்துடும்.
ஆடு வளர்ப்புல குறிப்பிட்ட என்ன லாபம் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
லாபம்னா நம்ம பெத்த பிள்ளைய எப்படி நம்ம வெளியே போயில கவனிச்சுட்டே இருப்போம். கரெக்டாக போதா, கரெக்டாக வருதான்னு. அது சாப்பிடல கரெக்டாக சாப்பிடுதா, சாப்பிடல ஏன் சாப்பிடலன்னு அது அப்படியே கட்டாயம் பிள்ளை எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி ஆடை பார்த்தோம்னா பலன் பார்க்கலாம்.
கவனிச்சு பார்க்கணும்.
அதை கண்டுக்காத மாதிரி அவுத்து விட்டுட்டோம்னா ஒன்றும் இருக்காது.
பார்க்க முடியாது.
எலும்பு தோலுமா இருக்கும், மனுவாகாது, சீக்கு வரும். மெயின்டைன் பண்ணாமல் விட்டால் போயிடும்.
சரி, எத்தனை வருஷமா ஆடு வளர்ப்புல இருக்கீங்க?
எங்களுக்கு இது பிடிச்சிருந்தனால இதை சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாக விட்டுருந்தோம், திருப்பி இப்போ ஒரு 10 வருஷமா வளர்த்துட்டு இருக்கோம்.
நாங்க எந்த ஊர்ல இருந்து வாரியா?
திருவண்ணாமலைண்ணே.
திருவண்ணாமலையா?
ஆண்ணே.
ரொம்ப தூரமா இருந்த மாதிரி இருக்க.
ஆமாண்ணே, 450 கிலோமீட்ரு.
எவ்வளவு தூரம்? 450 கிலோமீட்டர் திருவண்ணாமலையில இருந்து. உங்க பேரு?
சரவணன்.
திருவண்ணாமலையில இருந்து சரவணன். எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் 20 குட்டி வாங்கலாம்னு பிளான் பண்ணோம்.
20 வாங்க வந்தீங்க.
ஆ ஆ, பால் குட்டி தானே.
இது ரெண்டு பால்குடி குட்டிமா இருக்கு. என்ன பால்குடி குட்டி வாங்கிட்டீங்க 20 குட்டியில?
அண்ணா எல்லாம் கிடா குட்டிண்ணே. கிடா குட்டி.
எல்லாமே கிடா குட்டி. இது பால் எவ்வளவு போட வேண்டியிருக்கும்?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு குட்டிக்கு வந்து 600லேருந்து 700 ml போடணுண்ணா.
அவ்வளவு தேவை இருக்குன்னா என்ன பால்குடி குட்டி மேல அவ்வளவு ஆர்வம்?
ஆ, பால் குட்டி வளர்த்து கொஞ்சம் ஆசை தான் நம்ம.
ஆசைதான்.
ஆமாம்.
சரி, 20 குட்டி வாங்கியிருக்கீங்கல்ல, என்ன தேவைக்காக?
ஆண்ணே.
என்ன பிசினஸ் ரீதியாவா இல்ல ஆசைக்கா?
நம்ம ஆமாண்ணே, நம்ம பண்ணை வச்சுருக்கோம்.
சரி
வீட்டில் வந்து ஆளுங்க சும்மா இருப்பாங்க, நிலத்து நாங்களே பயிர் வச்சுருக்கோம்.
சரி
ஸோ அதனால் நம்மளை ஓன் இது பண்ணிடலான்ட்டு.
சரி சரி. இந்த குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்துச்சு 5,500ண்ணே.
ஒரு குட்டியா?
இல்லை, ரெண்டு குட்டி சேர்த்து.
ரெண்டு குட்டியும் சேர்த்து
ரெண்டு 5,500, 5,500.
5500.
500.
அழகா விலை குறைச்சிருக்காங்க. திருவண்ணாமலையில இருந்து வந்து 5500 ரெண்டு குட்டி.
பேர் ஜோதி.
தென்காசி மாவட்டம் திருவேங்கடத்துல இருந்து ஜோதி வியாபாரி.
ஆமாம், வார வாரம் வரும்.
வாரம் வாரம் வந்துருவீங்களா சந்தைக்கு? எப்படி? இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்களா?
இப்போதைக்கு 20 குட்டி வாங்கணும்.
வாங்குனீங்களா?
ஆமாம், எல்லாம் செம்பு பொட்டு குட்டி, ஒரிஜினல் பொட்டு.
எல்லாமே செம்மறி தானா? இதுல பொட்டு குட்டி, ஒரிஜினல் பொட்டு எல்லாமே.
ஆமாம் ஆமாம், 20 குட்டி கிடக்கு.
எத்தனை குட்டிகள் கிடக்கு இதுல? 20ல குருவையா கிடாவா?
ஆமாம், எல்லாம் கிடா குட்டி தான்.
எல்லாம் கிடா குட்டிகள்.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது 3-4 மாதம் குட்டி தான்.
4 மாச குட்டிகளா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரொம்ப அதிகமா சொன்ன மாதிரி இருக்க. 4 மாச குட்டிகள், நல்ல கொம்புலாம் வந்திருக்கு. 4 மாச குட்டிகள் எல்லாமே கிடா குட்டிகள்.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொன்னாங்க? எப்படி வாங்குனீங்க?
16 ரூபா சொன்னாங்க.
மேலே ஏத்துக்கணும்.
16 ரூபா சொன்னாங்க.
ஜோடி ஜோடி 16,000 சொன்னாங்க.
ஆமாம், ஜோடி. ஆமாம் ஆமாம்.
நீங்க கேட்ட முத விலை என்ன?
12 ரூபாய்க்கு கேட்டோம். ஆமாம், 13 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
அதுக்கப்புறம் 12 கேட்டு அதுக்கப்புறம் 13.
13 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
ஜோடி 13,000 ரூபா, 6,500 ரூபா ஒரு குட்டி. சரி, ரைட்.
ம், இது வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
இடமதிப்பு கணக்கு பண்ணா சரியா இருக்குமா எப்படி?
முட்டு கடாய்க்கிட்டு ஆகிக்கிறோம்.
வளர்ப்புக்குன்னா அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆமாம், முட்டு கடாய்க்கு தான்.
சரி, இதெல்லாம் எந்த சந்தைக்கு கொண்டு போய் விற்பனை பண்ணுவீங்க?
இது வளர்ப்புக்கு தான், முட்டு கடாய்க்கு.
முட்டுக்கடாய்க்கா?
ஆமாம்
முட்டுக்கடை நிறைய வாங்கணுமா இருக்க?
ஆமாம் ஆமாம்
அங்கே போய் தேவைப்பட்டா கொடுத்துருவீங்களா? அப்போ எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்?
ஆமாம், கொடுக்காதான் வியாபாரி தான். ஆமாம்,
எப்படி இருக்கு? குட்டிகள் வரத்து, விற்பனை, நிறைய குட்டிகள் வந்து இறங்கியிருக்க, விலை கடுப்புங்க.
கொஞ்சம் விலை கடுப்பாக தான் இருக்கு. விலை கடுப்பாக தான் இருக்கு கொஞ்சம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இதான் குட்டி கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்தது.
சரி,
ஆமாம், அதான் வாங்கியாச்சு. பிடிச்சி போச்சு, வாங்கியாச்சு.
நல்ல போல்டு கிட்டலாம் போல்ட்டு அட்டகாசமா இருக்கு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடானே வயசானே?
இது 2.5 வருஷம், மிஞ்சினா 3 வருஷம்.
2.5 வருஷம் இல்ல 3 வருஷத்துக்கு கிடா. பல்லு எத்தனை இருக்கு?
6 6 பல்லு.
4 6?
6 6.
எதுல கிடந்துச்சு? முட்டுக்கு பயன்படுத்தினாங்களா ஆட்டுல கிடந்துச்சா?
ஆமாம், இல்லை முட்டுக்கு தான் கெட்டி போட்டு வளர்த்தாங்க.
கெட்டில மேல தூக்குங்க.
தாமரைக்கு முடியல கொடுத்தாங்க. தாமரைக்கு முடியல கொடுத்தாங்க.
நல்லா சுறுசுறுப்பா இருந்தவொடனே கட்டுப்படுத்த முடியல.
ஆமாம் ஆமாம்.
இதை மறுபடியும் ஆட்டுக்கு நம்ம ஏத்திக்கலாமா? இதை விடலாம்.
ஆ, விடலாம். ஆமாம்.
ரைட். என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை கேட்குறாங்க? என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
35,000 ரூபா சொல்லுவேன்.
35. சரி, வந்த உடனே எதுவும் கேள்வி வச்சாங்களா?
28 30 தான் கேட்காங்க.
28 30க்கு வந்து அழகான விலை மாதிரி தானே தெரியுது இல்லையா?
30 தான் கேட்காங்க. வாங்கல இல்லை, அவன் 50,000 சொன்னான் கிடாய்க்கு.
சரி, எவ்வளோ வந்தா விடுவிய? ஒரு வேலை கடை சொல்ல இந்த விலை கீழே கொடுக்க மாட்டேன் அப்படின்னா
இல்லை, 30 ரூபாய்க்கு மேலேனா கொடுத்துடலான்னு வாங்க.
30 ரூபாய்க்கு மேலே 30,500 வந்தால் கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துட வேண்டியா, வேறு வழி இல்லை.
இட மதிப்பு என்ன இருக்கும்?
எடை ஒரு 35 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
35க்கு மேல இருக்கும். Super super.
அவர் எடுங்க.
25,000 ரூபாய் கேட்டேன்.
அவர் 25 கேட்காரு.
25க்கு கேட்டிய?
அவர் 25 கேட்காரு.
25 கேட்டேன், கொடுக்க மாட்டேங்காரு.
கெடா பிடிச்சி போச்சு. 25 கேட்டு நிக்கு.
25 ரூபாய் கேட்டேன்.
பார்க்கலாம் என்ன விலைக்கு முடியுதுன்னு.
1.40 சொன்னால் 90க்கு முடிஞ்சிருக்கு.
4 குட்டியும் சேர்த்தா?
ஆமாம்,
4 குட்டியும் சேர்த்து 1,40,000 சொல்லி 90 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
90 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஆமாம், நல்ல அளவு.
நல்ல வளர்ப்பா இருக்க. இதெல்லாம் 5 மாசம் குட்டியா வாங்குவீங்களா?
5 மாதம் குட்டி.
5 மாசம் குட்டியா வாங்கி எத்தனை மாசம் வளர்ப்பு?
9 மாதம். நாங்கள் வாங்கி 9 மாதம்.
9 மாசம் வளர்ப்பு. மெயினான தீவனம்னா என்ன போடுவீங்க இதுக்கெல்லாம்?
ஆயிரத்துக்கு வர குச்சி பிண்ணாக்கு, கடலை பிண்ணாக்கு,
எல்லாம் போடுவீங்க. என்ன பரன் போட்டிருக்கீங்களா? எப்படி பரன் போட்டு வளர்க்கீங்க?
ஆ பரன் போட்டிருக்கு.
இதெல்லாம் குட்டியா வாங்கிச்சுல என்ன ரேட் ஒரு ஜோடி?
குட்டி வாங்கும்போது சோடி 14,000 ரூபா.
ஜோடி 14,000. ஒரு 10 மாசம் வளர்த்துருக்கீங்க.
10 மாதம் இருக்கும்.
இதெல்லாம் பல்லு போட்டா போடலையா?
பல்லு போடல.
பல்லு போடலையா?
இது ஒரு ரெண்டு ஒன்று மட்டும் தான் பல்லு போடல.
நல்லா வளர்த்துருக்கீங்க குட்டியா.
நல்லா ஆயிரத்துக்கு
மெயினான தீவனம் அகத்திக்கீரை. எந்த குட்டியில வாங்கி வளர்க்குறது லாபம் தானே?
மழை நோயால சிக்கு நோய் எல்லாத்தையும் பார்க்கணும். வாப்புன்னு வரும், மழையில காண வரும்.
இழப்பு வந்து இந்த மூலியமா தான் வரும்.
ஆமாம், வந்து இழப்பு மூலமாக அதில் பாதி கஷ்டப்படணும், லாபம் படணும்.
கஷ்டம் இருந்தால் லாபம் இருக்கும். அடுத்து நல்ல ஒரு பொட்டு அழுக்கில்லாம வளர்த்து எடுத்திருக்காங்க. மூங்கில் தட்டி ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம நண்பர், மூங்கில் தட்டி வீடியோ போடுங்கன்னு. இன்னைக்கு இந்த மூங்கில் தட்டி, அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 கிழமையும் மூங்கில் தட்டி வந்துடும். இதுல மூங்கில் தட்டிலே பாத்தீங்கன்னா சைஸ் வாரியா இருக்கு. சின்ன தட்டி, பெரிய தட்டி, லேஸ் தட்டி, கனத்த தட்டி. ஆமா, எல்லா சைஸ்லயும் இருக்கு. இதுல இருக்கிறது பூரா கனத்த தட்டி. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
ஆனால் கயத்தாறு.
கயத்தாறு. ஃபுல்லா தட்டி பிசினஸ் தானா? மூங்கில் தட்டி பிசினஸ்.
ஆமாம், மூங்கில் தட்டி பிஸ்னஸ்.
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
ஆனால் பெரும்பாலும் எட்டயபுரம் தான் வரோம்.
எட்டையாபுரம்.
ஆமாம்.
என்னென்ன வெரைட்டியில தட்டி இருக்கு? என்ன சைஸ்ல தட்டிகள் இருக்கு?
7க்கு 4 கல் தட்டி, 7க்கு 4 நைஸ் தட்டி.
கல் தட்டி, நைஸ் தட்டி, 7க்கு 4.
ஆமாம், 7க்கு 4. அப்புறம் 7க்கு 3.5 நைஸு கல்.
சரி, இது என்ன விலை சொல்லி கொடுத்தீங்க?
ஆனால் இந்த 7க்கு 4 வந்து 650ண்ணே கல் தட்டி.
650. ஒரு விலையா எப்படி?
ஒரே விலை தான் மேக்சிமம்.
மொத்தமா எடுத்தால் பார்த்து செய்யலாமா?
5 சொன்னேன்.
25 நீங்க சொன்னதா?
ஆமாம், 21 ரூபா.
வாங்கினது 21,000 ரூபா. நல்ல கிடா. இது எத்தனை பல்லு கிடா?
6 பல்லு.
6 பல்லு கிடா, 21,000. இட மதிப்பு என்னென்ன இருக்கும்?
எடைனா 28 கிலோ இருக்கும்.
28 கிலோ. சூப்பரா இருக்கும். ரைட். என்ன தேவைக்காக? கடைக்கா, ஃபங்க்ஷனுக்கா?
இது ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு சரியா இருக்குமாண்ணே 6 பல்லு கிடா.
ஆமாம்.
ஓகே.
சங்கரல் பக்கம்.
சங்கரன்கோயில் பக்கம்.
சங்கரல் பக்கம் வளர மரம்.
வல்லராமபுரம். எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நம்ம பாம்பு கோழி சந்தை, எட்டாயிரம் சந்தை.
மெயின் அதான் பாம்புகள் சந்தை தான் உங்களுக்கு.
எட்டாயிரம்.
ரைட். இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க? நிறைய வளர்ப்பு குட்டியா இருந்த மாதிரி இருக்கா?
நம்ம எல்லாம் வளர்ப்பு குட்டி தான்.
சரி, 50.
50 குட்டி கொண்டு வந்தோம். ஆ.
50 எல்லாம் கடையிலே பிடிச்சிங்களா மொத்தமா?
இல்லை, நம்ம கடையில் தான் போய் பிடிச்சிருக்கோம்.
ரைட். 50 குட்டி எல்லாமே பொட்டை குட்டியா கடா குட்டியா? எத்தனை மாச குட்டி?
எல்லாம் கடா கடா குட்டி, கடா எல்லாம் கடா குட்டி.
எல்லாம் கடா குட்டி. எத்தனை மாச குட்டின்னு இதெல்லாம்?
இது ஒரு 2.5 மாதம் 3 மாதம் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்ண்ணே.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஜோடி 13 ரூபா சொல்ல முடியுங்களே.
ஜோடி 13 சொல்றது.
ஆ ஆமாம், 13 ரூபா சொல்கிறேன்.
13. என்ன விலை கேட்காங்க?
கேட்குது 11 12 கேட்க.
சரி, உடலை
ஒரு ஆமாம், ஒரு ஜோடி மேலே ஒரு 1000 கிடைச்சா விற்கலாம் பார்க்க.
எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க கரெக்டா? இந்த விலை குறைக்க மாட்டேன் அப்படின்னா
13லேருந்து ஒரு 12க்கு உட்பட குறை கிடையாது.
12 வந்தா கையில கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுத்துடலாம். ஒன்று மொத்தம்.
6 6 12,000.
ஆமாம், 12 வந்தால் மொத்தமாக கொடுத்துடலாம்.
ஆமா, ஒரு குட்டி 6,000 ரூபா ரேட்டு ஃபைனலா கொடுத்துருவேன் அப்படிங்கிறாப்புல.
ஆமாம், 6000 ரூபா கொடுத்துடலாம்.
நல்ல வளர்ப்பு குட்டி, கலர் குட்டி, ஒரு சொட்டு அழுக்கு இல்லாம நல்லா இருக்கு.
ஆமாம்.
இந்த மழை காலம் முடிஞ்சு வந்ததுல ஒரு சிறப்பான குட்டி. போன வாரம்லாம் சரியில்லை. சொல்லு சொல்லு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மஞ்சள் கமிட்டி.
மஞ்சநாயக்கம்பட்டி. மஞ்சநாயக்கம்பட்டியில ஆடுலாம் ஏகப்பட்டவர், நல்லா நல்ல ஆடா வளர்க்காங்களே.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
செவத்த பாண்டி, யூத்த பாண்டி ஏகப்பட்டவர். ரெண்டு வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கு. இது என்ன, எதுக்காக?
ஆமாம், இதா வழக்கு வழக்கு தான் வழக்கு தான் வழக்கு தானே வழக்கு தான்.
ஆட்டுக்கா, கோயிலுக்கா, வளர்க்குறதுக்கா? வளர்க்குறதுக்கு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இல்லை, 30 ரூபா இருக்கும்.
ரெண்டும் சேர்த்து 30,000.
ஆமாம்,
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க வியாபாரி?
அது 28, அது 30 சொல்லி 32 சொன்னாங்க, 30 வாங்கிட்டோம்.
30, 32 சொன்னதை 2,000 ரூபா குறைச்சிருக்கீங்க. ஆட்டுக்கு 1,000 ரூபா.
ஆமாம்,
சூப்பர். வளர்த்து எப்போ விற்பீங்க?
ஒரு மாதம் 2 மாதம் வச்சிருவோம், விற்போம்.
ஒரு மாசம் 2 மாசத்துல ஏதாட்டும் கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
ஆமாம்.
ஆனா எவ்வளவு குட்டிகள் கிடக்கு? பொட்டை குட்டி எத்தனை கிடக்கு? கிடா குட்டி எத்தனை கிடக்கு?
பொட்டைக்குட்டி கொடுத்தாச்சுண்ணே. பூரா கிடா குட்டி தான். 33 குட்டி கிடக்குண்ணே.
கிடா குட்டி 33 குட்டி கிடக்கு.
ஆமாம்.
சரி, ரைட். எல்லாம் ஒரு 3 மாசம் இருக்குமா? அதுக்கு மேல இருக்குமா?
ஆமாம், அவ்வளோ கூட 2 மாதம் 3 மாதம் அவ்வளோதானே இருக்கு.
2 மாசம் 3 மாச குட்டிகள் எல்லாமே கிடா குட்டிகள், எல்லாம் பொட்டு குட்டிகள்.
ஆமாம். ஆமாண்ணே.
கடந்த ஒரு 2-3 வாரமா சரியான குட்டிகளே சந்தைக்கு வரல.
வரல வரல.
இன்னைக்கு தான் பார்க்க முடியுது சந்தையில.
ஆமாம் ஆமாம்.
சரி, மொத்தமே இவ்வளவுதான் கொண்டு வந்தீங்களா?
மொத்தம் 40 குட்டி கொண்டு வந்தோம்.
ஓரளவு வித்துருக்கு. விற்க 10 குட்டி வித்துருக்கு.
10 குட்டி விற்றுருக்கு.
சரி, இதெல்லாம் என்ன விலை சொன்னீங்க? போன குட்டியை எவ்வளவுக்கு கொடுத்தீங்க?
13 ரூபா சொன்னேன். 11 ரூபா வந்தாலும் கொடுத்துருவேண்ணே. ஆமாம்
11 ஜோடி 11 வந்தாலும் கையில கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
நல்ல விலைங்க.
ஜோடி 11 வந்தாலும் கையில கொடுத்துடலாம். இப்போ விலை ஏறுற சீசன், அதாவது கிறிஸ்துமஸ் ஜனவரி நெருங்கிட்டு இருக்கு, விலை ஏறும்.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம். ம்.
ஜோடி 11 நாள் கொடுத்துடலாம். ஒரு குட்டி 5500 ரூபாய்க்கு அண்ணன் சொல்றாப்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்படியா?
ரைட். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு 5-6 கொண்டு வந்துருக்கோம். கிடக்கு இது ரெண்டு துண்டா வச்சு.
5. எல்லாம் இதே சைஸ்லயா?
இல்லை, ஒன்று அங்கே இருக்கு, ரெண்டு பொடிசு.
ரைட். இது கிடாவா எப்படி?
ரெண்டு கிடா தான்.
ரெண்டும் கிடா, காயடிச்ச கிடா, கன்னி கிடா, பால் கன்னி.
ஆமாம் ஆமாம்,
சூப்பர். இதெல்லாம் பல்லு போட்டா பல்லு போடலையா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு கிடா.
ம், 50 ரூபா சொன்னேன்.
என்ன விலை சொல்றீங்க? 50 ரூபா. ரெண்டையும் சேர்த்து ஒரு குட்டி 25 ரூபா கணக்கு சொல்றீங்க. வந்த உடனே விலை வச்சாங்களா இல்லையா?
இன்னும் வைக்கல, இப்போதான் வந்திருக்கு, இப்போதான் வந்திருக்கு.
வைக்கல, இப்பதான் வந்து நிக்கீங்க.
ம்,
சூப்பர். சரி, வித்துட்டு சொல்லுங்க.
சரிண்ணே, ரைட்ண்ணே.
இல்லையா? வாங்க அண்ணா, வாங்க வாங்க. பாருங்க வளர்ப்பு குட்டிகள், நல்ல அருமையான ஜோடி.